வணக்கம் நேயர்களே. உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் சூத்திரதாரியை எனக்கு தெரியும். அவர் யாருடன் தொடர்புகளை வைத்திருந்தார், எங்கு தங்கியிருந்தார், சக்ரானுக்கு எங்கு வைத்து எவ்வாறு பயிற்சி கொடுத்தார், எல்லாம் எனக்கு தெரியும். நான் சரியான நேரத்தில் அதை இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க மற்றும் பாதுகாப்பு பிரதானிகளுக்கு சொல்லுவேன். ஆனால் இப்பொழுது ஊடகங்களுக்கு சொல்லவே மாட்டேன். இவ்வாறு சொல்லியிருக்கின்றார் பொதுபல சேனாவின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர். இவர் மீது கடைசியாக நாங்கள் அறிந்த விடயம், இஸ்லாத்தை ஒரு புற்றுநோய் என்று விழித்திருந்தார். இதன் காரணமாக சிறை தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என்று தீர்ப்பளிக்கப்பட்டவர் இப்பொழுது இந்த கதையை சொல்லுகிறார். தனக்கு தெரியும் இந்த குண்டு தாக்குதலினுடைய சூத்திரதாரி யார் என்பதை. உயிர்த்த ஞாயிறு தினமன்று இந்த தாக்குதல் இடம்பெற்றதால் இதை உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் என்று சொல்லுகிறார்கள். பௌர்ணமி தினம் என்று நடந்திருந்தால் பௌர்ணமி குண்டு தாக்குதல் என்று சொல்லியிருப்பார்கள். அவர்தான் சொல்லுகின்றார், நான் அல்ல. எனவே எப்பொழுது தாக்குதல் நடந்தது என்பது முக்கியமல்ல, தாக்குதல் நடந்தது யார் செய்தார்கள் எனக்கு நல்லா தெரியும், அப்ப சொல்லுங்களேன் ஐயா என்ற மாதிரி நாங்கள் கேட்கிறோம், உலக மக்களை கேட்கிறார்கள். ஏனென்றால் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் சம்பந்தமான காட்சிகள் இப்பொழுது எங்கள் கண்கள் முன்னால் நிழலாடுகிறது. அந்த அளவிற்கு கொடுமையான ஒரு சம்பவம் அந்த சம்பவம். எத்தனையோ பிஞ்சு குழந்தைகள், ஆண்கள், பெண்கள், முதியவர்கள், பெரியவர்கள் அனைவரும் தேவாலயத்தில் இயேசு பிரானின் பிறப்பு சம்பந்தமான பூஜையில் வழிபாட்டில் கலந்து கொண்டிருந்தவர்கள் ஈவிரக்கம் இல்லாமல் கொன்றொழிக்கப்பட்ட அந்த நாள் மறக்க முடியாதது. இப்படி எத்தனையோ பெரிய பிரச்சனைகளை எல்லாம் நாங்கள் சந்தித்திருந்தோம். ஆனால் எங்களுக்கு தெரியும், ஒரு ஷெல் சத்தம் கேட்டால், விமானங்கள் ஆகாயத்தில் பறந்தால், குண்டுகள் வந்து விழுந்தால் நாங்கள் ஓடி ஒளியக்கூடிய இடங்கள் பங்கர், அதை தாண்டி ஆலயங்கள், பாடசாலைகள். ஆனால் ஆலயங்களுக்கே பாதுகாப்பு இல்லாத தருணத்தை உறுதிப்படுத்திய தாக்குதல் தான் இந்து கோயில்கள் இருந்தாலும் கூட யதார்த்தமாக அல்லது கொஞ்சம் அண்மித்த காலமாக இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலை சொல்லலாம். தேவாலயங்கள் மற்றும் ஹோட்டல்களை உபயோகமே விட்டு வைக்கப்படவில்லை. இந்த சந்தர்ப்பங்கள், இதனுடைய வெளிப்பாடுகள் என்ன என்பது தொடர்பாக கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை ஜெனீவா வரைக்கும் போனார். இந்த சூத்திரதார் யார் என்பதை கண்டுபிடித்து தாருங்கள், அது யார் என்றாலும் ஈவிரக்கம் இல்லாமல் அவர்களுக்கு பக்கச்சார்பு இல்லாமல் தண்டனையை பெற்றுக் கொடுங்கள் என்று கர்தினாலும் படாத பாடுபட்டார். ஆனால் கடந்த கால அரசாங்கங்களோ இன்றைய அரசாங்கமோ இதற்கு என்ன முடிவை எடுத்து தரப்போகிறது? எனக்கு ஒரு சிறிய ஞாபகம் வருகிறது. ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமான நீதியை பெற்றுத் தருவேன் என்று கர்தினால் ரஞ்சித் ஆண்டகையை அனுரகுமார திசநாயக்க ஒரு ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் ஒரு சந்திப்பை மேற்கொண்ட பொழுது சொல்லியிருந்ததாக ஒரு சின்ன ஞாபகம்.
அது நடக்குமேயானால் அது ஒரு பெரிய மகிழ்ச்சி. ஏனென்றால் முன்னாள் ஜனாதிபதிகள் மீது கூட இந்த பழி சுமத்தப்பட்டது. மைத்திரிபால சிறிசேன, ரணில் விக்ரமசிங்க, கோட்டாபய ராஜபக்ச ஏன் தாங்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக இவ்வாறு ஒரு கபட நாடகத்தை அரங்கேற்றினார்கள். நாட்டில் பாதுகாப்பு இல்லை என்பதை உறுதிப்படுத்துவதற்காக இப்படி செய்தார்கள், தாங்கள் ஜனாதிபதிகளாக வர வேண்டும் என்று செய்தார்கள் என்று கூட சுமத்தப்பட்டது. அந்த களங்கங்களுக்கெல்லாம் நல்ல தீர்வு தரக்கூடியதாக ஞானசார தேரர் தன்னுடைய வாயினால் அதை சொல்ல வேண்டும் என்பதுதான் உலக மக்களின் வேண்டுதலாக இருக்கிறது. அப்படி சொன்னால்தான் அந்த சூத்திரதார் யார் என்பதை அறிந்து கொள்ளலாம். இல்லை என்றால் நல்லவர்கள் எல்லாம் வீணாக பாதிக்கப்படுவார்கள் இல்லையா? அதை செய்யாதவர்கள், வீண் பழி சுமத்தப்பட்டவர்களுக்கெல்லாம் மனதில் எவ்வளவு ஒரு ரணமாக இருக்கும் அது இல்லையா? சம்மந்தம் இல்லாத ஒன்றை என்மேல் சுமத்தினால் எப்படி இருக்கும்? அதே போல பார்ப்போம் ஞானசார தேரருடைய அந்த வாய்மொழி சாட்சியம் யாரை சொல்லப் போகிறார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.